ராமு ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் தினமும் ஒரு சிறிய தெருக்கடையில் வேலை செய்து தன் அம்மாவையும் சகோதரியையும் பராமரித்தான். ஒரு நாள் அவன் கடையிலிருந்து திரும்பும்போது ஒரு பழைய பையை தெருவோரத்தில் கண்டெடுத்தான். அதை திறந்து பார்த்தால் அதில் 1,00,000 ரூபாய் மற்றும் ஒரு சிறு குறிப்பு இருந்தது. குறிப்பில் எழுதியிருந்தது, இந்த பணம் என் மகளின் மருத்துவ செலவுக்காக. அவள் உயிருக்கு போராடுகிறாள். தயவு செய்து இதை திருப்பித் தரவும். ராஜேஷ். விலாசம் 45, காந்தி தெரு. ராமுவின் மனசாட்சி அவனை உறுத்தியது. அவனுக்கு இந்த பணம் தேவைப்பட்டாலும் அந்த தந்தையின் வேதனை அவனை விட்டு நீங்கவில்லை. அவன் உடனே அந்த முகவரிக்குச் சென்றான். அங்கே ஒரு வயதான மனிதர் தன் மகளின் படத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தார். ராமு பையை திருப்பிக் கொடுத்தான். அந்த மனிதர் அவனை கட்டிப்பிடித்து, நீ என் மகளின் உயிரைக் காப்பாற்றினாய். இந்த பணத்தை வைத்துத்தான் அவளுக்கு மருத்துவம் செய்யப் போகிறோம் என்று கண்ணீர் விட்டார். ராமு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். அவனுக்குத் தெரியாமல் அந்த மனிதர் அவன் கையில் ஒரு சிறு காகிதத்தை திணித்திருந்தார். அதில் எழுதியிருந்தது, உன் நேர்மைக்காக இந்த 5000 ரூபாய் பரிசு. என் மகள் உயிர் பிழைத்ததே உனக்கு நன்றி. ராமுவின் கண்களில் நீர் ததும்பியது. அவன் அந்த பணத்தைக் கொண்டு தன் சகோதரியை படிக்க வைத்தான். நேர்மை எப்போதும் வீண் போகாது. கடவுள் எப்போதும் நல்லவர்களுக்கு வழிவகுக்கிறார்.